மட்டக்களப்பு நகரின் வடக்கே சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவில் ஏறாவூர் எனும் பழமை வாய்ந்த கிராமம் அமைந்துள்ளது. பண்டைய காலத்தில் ஏகுலப்பற்று என்றழைக்கப்பட்ட பகுதியின் தலைப்பட்டினமாக ஏறாவூர் விளங்கியதாக நம்பப்படுகிறது. இங்குள்ள 5ஆம் குறிச்சி எனும் இடத்தில் பிரதான வீதியில் தென்மேற்கு பக்கத்தில் வீரபத்ரா ஆலயம் அமைந்துள்ளது. வடக்கு தெற்காக சுமார் 70 கிலோமீட்டர் நீளத்துடன் ஒடுக்கமாக காணப்படும் மட்டக்களப்பு வாவியின் வடகோடியில் ஏறாவூர் கேம்பன் ஆலயம் அமைந்திருப்பது இதன் பண்டைய சிறப்பையும் முக்கியத்துவத்தையும் காட்டுகிறது. இவ்வாலயத்தின் வடக்கிலும் கிழக்கிலும் குடியிருப்புகளும் தெற்கிலும் மேற்கிலும் வயல்கள் நிறைந்த மருத நிலப்பரப்பும் காணப்படுகிறது. வயல்களை அடுத்து முகுந்தனை ஆற்றின் கிளை ஆறும், அதனை அடுத்து வயல்களுக்கு மத்தியில் முகுந்தனை ஆறும் காணப்படுகிறது. இவ்வாறுகளும் கிளை ஆறுகளும் இப்பகுதிக்கு செழிப்பையும் வனப்பையும் அடுத்து காணப்படுகிறது. சுமார் 2200 ஆண்டுகள் பழமையான சைவ பாரம்பரியத்தை தன்னகத்தே தாங்கி நிற்கிறது. பண்டைய காலங்களில் இவ்வூர் ஏறுமாவூர், ஏறுமாநாடு, ஏறுமாறாவூர், ஏகுலப்பற்று என்று பல பெயர்களில் அழைக்கப்பட்டது. சங்க இலக்கிய நூலான சிறுபாணாற்றுப்படையில் நாகர்குலத்தைச் சேர்ந்த நல்லியக்கோன் என்ற சிற்றரசர் ஏறுமாநாடு எனும் சிறப்பு பெயரில் ஆட்சி செய்த இடமாக ஏறாவூர் குறிப்பிடப்படுகிறது. அக்காலத்தில் இன்றைய ஏறாவூர் வடபகுதி காட்டுமாஞ்சோலை என அழைக்கப்பட்டது. அந்த பகுதியில் இப்போது அமைந்துள்ளது பத்திரகாளி அம்மன் ஆலயம். இதனால் ஏறாவூர் பண்டைய சங்ககால சிற்றரசர்களின் ஆட்சி, நாகர்குல மக்களின் பாரம்பரியம் மற்றும் இந்து சைவ வழிபாட்டு மரபு ஆகியவற்றின் தெளிவான சான்றாக விளங்குகிறது. மேலும் நல்லியக்கோடன் அரசரின் கொம்பன் யானை நீராடிய துறை இன்றும் கொம்மாதுறை என்ற பெயரில் மக்கள் நினைவில் வாழ்ந்து வருகிறது. ஏறாவூர் வீரபத்திரர் ஆலயம் சுமார் 750 வருட பாரம்பரியத்தை கொண்டது என கூறப்படுகிறது. ஆனால் இதன் தோற்றம் இன்னும் தொன்மையானதாக இருக்கலாம் எனும் நம்பிக்கையும் உள்ளது. கிறிஸ்துவுக்கு பிந்தைய 13ஆம் நூற்றாண்டில் மாகோன் மற்றும் குளக்கோட்டன் காலத்தில் இவ்வாலயம் தோற்றம் பெற்றதாக கூறப்பட்டாலும் இது கிறிஸ்துவுக்கு முற்பட்ட 2200 ஆண்டுகளுக்கு முன்பே கூத்திக மன்னன் காலத்தில் நிறுவப்பட்டிருக்கலாம் என சில குறிப்புகள் வெளிப்படுத்துகின்றன. கிறிஸ்துவுக்கு பிந்தைய 2ஆம் நூற்றாண்டில் மன்னர் மகாசேனன் கிழக்கு கரையில் உள்ள 3 சிவாலயங்களை அழித்து அவற்றின் இடத்தில் பௌத்த விகாரைகள் அமைத்ததாக மகாவம்சம் குறிப்பிடுகிறது. அந்த 3 ஆலயங்களில் ஒன்று இன்றைய திருகோணமலையான கோகர்ணம், மற்றொன்று பானமைக்கருகிலுள்ள சாஸ்திராவெளி, மூன்றாவது ஏரகாவிலாகும். சில வரலாற்று ஆய்வாளர்கள் அந்த ஏரகாவிலே இன்று ஏறாவூரில் உள்ள வீரபத்திரர் ஆலயமே என்றும் கருதுகின்றனர். ஆனால் சமீபத்திய ஆய்வுகளின்படி ஏரகாவிலே களுவாஞ்சிக்குடிக்கருகிலுள்ள எருவில் போராதீவு பகுதியில் அமைந்திருந்த